Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். வார பலன்கள்ல டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து வருட கடைசியான டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் ஒரு வார காலத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்திற்கான திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள். ரிஷப ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருக்கார் கோச்சாரத்துல. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில, கன்னியில கேது, விருச்சக ராசியில புதன், தனுசு ராசியில சூரியன், கும்ப ராசியில சுக்கிரன், சனி மீன ராசியில ராகு கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடம், இவர்கள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வாரத்துல ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமா பார்க்குறோம். முதல்ல மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்துல நீங்க ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்களோ, ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. உங்களுடைய கல்வி, குறிப்பாக எஜுகேஷன் நல்லாவே இந்த வாரத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இது மார்கழி மாசமாக இருந்தால் கூட இந்த வாரத்துல நீங்க சொந்தமாக ஏதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்கு மேசராசியில பிறந்தவங்களுக்கு. இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட இந்த வாரத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் கவனம். யாரெல்லாம் வந்து சர்வீஸ்ல இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய சர்வீஸ்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வேலையில பெரிய லெவல்ல ஸ்ட்ரகிள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, ஒரிஸ் இருக்கு. அதுக்காக நீங்க யாரும் பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். அடுத்தடுத்து கிரகங்கள் மாறும் பொழுது இந்த நிலைமைகள் மாறும். குறிப்பா மேச ராசியில பிறந்த உங்களுக்கு ஹெல்த் விஷயத்துல இந்த வாரம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல உடம்புல நோயினுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அது விஷயத்துல கவனம். அவசரம் அவசியம் இருந்தாலுமே இந்த வாரம் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றீங்களோ நல்ல ஒரு லாபகரமாக இந்த வாரத்துல இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் உங்களுக்குமே. அதுல சின்ன சின்ன தடைகள் இருக்கு. ஆனாலும் கூட உங்களுக்கு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய மன வாழ்க்கை பெரிய லெவல்ல ஒரு ஹாப்பி மேரிட் லைஃபா இருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஃபினான்சியலா பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது கையில பணம் தனம் இருக்கு. யாருடைய பணமாக உங்களுக்கு ரொட்டேஷன்ல இருக்கும். இது எல்லாமே மேச ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. இந்த வாரத்துல நீங்க சிவனையும் பெருமாளையும் ஒரு சேர வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்துல நீங்க என்ன செய்தி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நான் பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து ஒரு காரியத்தை பார்த்துட்டு இருக்கேன், நடக்குமா நடக்காத? கண்டிப்பாக நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்துல நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கைகூடி வருவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க, குறிப்பா சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய பிஸ்னஸ்ல நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது மட்டுமல்ல, இந்த வாரத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளும் பின்னாடி இருக்கு. நான் பிஸ்னஸ் பண்றேன் எப்படி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்கு. குறிப்பாக என்னுடைய வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கிற போது யாரெல்லாம் வேலையில இருக்கீங்களோ உங்களுக்கும் வேலை நல்லா இருக்கு. வேலையில நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறேன், இந்த ஒரு வாரத்துல இதெல்லாம் நடக்குமான்னா பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா வேலை செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கான போனஸ், இன்சென்டிவ், ப்ரொமோஷன் இதுக்கான வாய்ப்புகள் அல்லது ரோல் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. எது எப்படின்னாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ் கூடும், கௌரவம், செல்வம், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்துல மெயினா நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அவங்களையும் நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா அவங்கள விட்டு நீங்க செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லை, மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்துல இருக்கு. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்க விநாயகரையும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணுங்க. மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் புதன் வெற்றிகரமாக ஆறாம் இடத்துல இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் சக்சஸ் தான். என்ன விதத்துல சக்சஸ் அப்படின்னு பார்க்கிற போது நீங்க வேலையை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். ஒருவேளை நான் நல்ல ஜாப்ல இருக்கேன், வேலையில இருக்கேன், என்னுடைய ப்ரொஃபஷனோ கரியரோ ஜாபோ எப்படி இருக்குன்னா நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ இந்த வாரத்துல நீங்க ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்துல நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்க ஜெயிப்பதற்கான சூழ்நிலையும் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்துல இருக்கு. ஆக இவ்வளவு வெற்றிகள் உங்களுக்கு இருந்து உங்களுடைய ப்ரொஃபஷன் எல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம், கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இதுவும் இருக்கு.
யாரெல்லாம் வந்து இந்த கால இந்த வாரத்துல நீங்க வந்து பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, பழைய வண்டியை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. குறிப்பா மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய அத்தனை விதமான வெற்றிகளும் இந்த வாரம் நல்லாவே இருக்கு. ஃபர்தரா நீங்க ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறவங்க ஹையர் ஸ்டடி பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் அல்லது கம்பெனி மாறணும் அல்லது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்களும் தாராளமா மூவ் பண்ணுங்க. இது அத்தனையும் உங்களுக்கு ஏற்றமாக இருக்கும். இந்த வாரத்துல எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், கௌரவம் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். நான் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி பண்றவங்களுக்கும் நல்லா இருக்கு. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்க முருகனையும் நரசிம்மரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கடகராசியில பிறந்த உங்களுக்கு உங்க ராசியிலே செவ்வாய் பகவான் வக்ரகதியில சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு பிளானிங் பெரிய லெவல்ல இருக்கு, இன்னொரு பக்கம் பிளானிங் சக்சஸ் பண்றதுல நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு, பட் எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. பெருசா ஒரி பண்ணாதீங்க. கிரகங்கள் அடுத்தடுத்து மாறும் பொழுது நமக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்துல உங்களே அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கு. தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ரொம்ப நாளா எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையும் இருக்கு. வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கான ரெகக்னைஸ் உங்களுடைய ஜாப்ல உங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ஏதாவது லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் டிலே ஆயிருக்கு, லேட் ஆயிருக்கு, கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்துல உங்களுடைய மன வாழ்க்கை கணவன் மனைவி பரவாயில்லாம இருக்கு. ஸோ ரொம்ப நாளா உங்களுக்கு ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வரலைன்னா வர்றதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்துல நீங்க பெரிய லெவல்ல சிறு தொழில் சுய தொழில் பண்றீங்க, வீட்டுல வச்சு பிஸ்னஸ் பண்றீங்கன்னா சுமார். ஸோ இந்த வாரத்துல எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த வார இந்த வாரத்துல உங்களுடைய ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா கிடைக்கும்.
அது இல்லாமல் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு லாபம் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெண் நண்பர்கள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. யாருக்கும் பெருசா கடன் கொடுக்காதீங்க. அந்த பணங்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரத்துல உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்காக தான் லாபமா இருக்கும். கவனம். இந்த வாரம் முழுவதுமே நீங்க சிவ தரிசனமும் அம்பாளுடைய வழிபாடும் பிரதானமா பண்ணுங்க. சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு இருக்கு. பாப்புலாரிட்டி இருக்கு, பப்ளிசிட்டி இருக்கு. நான் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்கு. ஷேர் மார்க்கெட் மட்டுமல்ல, நான் வந்து ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் நான் ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இதெல்லாமே இந்த வாரம் நார்மலா இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல நீங்க யாருக்கும் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இன்னொரு பக்கம் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. நான் பிஸ்னஸை பெருசா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல வேண்டாம். பட் ரியலா நீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் நார்மலா இருக்கும். தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஸோ நீங்க வேலையில இருந்தாலும் சரி, அல்லது பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். ஸோ அதனால அந்த விஷயத்துல மட்டும் நீங்க பொறுமையா இந்த வாரம் மெயின்டைன் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு சுமாராக தான் இந்த வாரம் இருக்கு. நான் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றேன், இம்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு சுமார் உங்களுடைய பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் வர்றதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன் பரவாயில்லாம இருக்கு. பட் உங்களோட ஹையர் ஸ்டடியில ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வருமானங்கள் எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்துல இருக்கு. அதனால இந்த வாரம் முழுவதுமே நீங்க கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவா இருக்கு. யாரெல்லாம் வந்து நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷன் பெரிய லெவல்ல சேல்ஸ் ஆனால் கூட உங்களுக்கான லாபம் கிடைப்பதுல நிறைய தடைகள் இருக்கு. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய மறுபடியும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம்னு சொல்றதுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு.
இந்த வாரம் முழுவதுமே நீங்க ஆஞ்சநேயருடைய வழிபாடும் குறிப்பா துர்க்கையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் மூன்றாம் இடத்துல இருக்க, நல்ல நட்சத்திரம், அவருடைய சொந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். மூன்றாம் இடம் முயற்சி. இந்த வாரத்துல நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ உங்களோட முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகும். அந்த இடத்துல சனி பகவான் வேற பாக்குறதுனால சனினாலே டிலேன்னு அர்த்தம். ஆக நீங்க எல்லா விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் அப்படிங்கிறத டிசைடிங் பண்ணிட்டு நீங்க ஃபாஸ்ட் அண்ட் மூவிங்கா வேகமா இறங்குங்க. நீங்க லைஃப்ல என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதற்கான கிரக நிலைகள் இந்த வாரம் இருக்கு. ஒரே வாரத்துல என்னாலும் நம்மளால ஜெயிக்க முடியலைனாலும் அதற்கான பிளானிங் இந்த வாரம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாரமாக இது இருக்கும். நீங்க என்ன செய்தி எதிர்பார்த்துக்கிறீங்களோ நன்மையாக அமையும். அது மட்டும் இல்ல, நீங்க எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து லைஃப்ல பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ்ஃபுல்லா இருப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுடைய லைஃப்ல நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. நீங்க ஏதாவது ஒரு வேலையில கண்டிப்பா இருப்பீங்க, அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வேலையில ஏதாவது ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது இன்னர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்துல கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு ஸோ தேவையில்லாத கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. பிஸ்னஸ்ல நீங்க ரெண்டு இடத்துல பண்றீங்க, ரெண்டு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் வருமானத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. நீங்க ஏதாவது கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். இந்த வாரத்துல நீங்க சிவ வழிபாடும் குறிப்பாக மகாலட்சுமியுடைய தரிசனமும் பண்ணுங்க. துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்துல யாரெல்லாம் வந்து நான் பா பாலிடிக்ஸ்ல இருக்கிறேன் அப்படிங்கிறீங்கன்னா உங்களோட அரசியல் வாழ்க்கை புகழ் அந்தஸ்தை உங்களுக்கு கொடுக்கும். சமுதாயத்துல உங்களுக்கான அந்தஸ்து அதிகரிக்கும், பாப்புலாரிட்டி அதிகமா இருக்கு. அதோட நீங்க ஏதாவது கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதோட உங்களுக்கு நியூ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுவீங்க, நல்ல ஒரு வருமானங்கள் இருக்கு. எல்லாவற்றுக்கும் அழகா நான் ஷேர்ல நார்மலா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த காலத்துல நான் லாட்டரி டிக்கெட் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்துல நான் வந்து ரேஸ்ல ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறவங்களும் பண்ணுங்க. குறிப்பா டிஜிட்டல் கரன்சி வாங்கலாமா அப்படிங்கிறவங்க தாராளமா வாங்கலாம். ஆக எல்லா விதமான ஸ்பெகுலேஷனுமே இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாரமாக இருக்கு. பட் கை கொடுக்குங்கிறதுக்காக நீங்க பெரிய லெவல்ல பிட்காயின்ஸ் வாங்குறேன் அல்லது கிரிப்டோல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் கரன்சில அப்படிங்கிறது வேண்டாம். விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் வேண்டாம். உங்களுக்கு என்ன கொடுப்பனை இருக்கோ, என்ன கிடைக்குமோ இந்த வாரம் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. உங்களுக்கு புதுசா லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்துல சக்சஸ்ஃபுல் ஆகும். ஒருவேளை லவ்ல பிரேக்கப் ஆயிருந்தாலும் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். இது அத்தனையும் துலாம் ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் கவனம். வேலையில நீங்க பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க பெரிய லெவல்ல பண்றதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. பிஸ்னஸ்ல உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்கு. பட் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பா இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே கவனம் செலுத்துங்க. எனக்கு பெரிய லெவல்ல கடன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பத்தி கவலைப்படாதீங்க. இதெல்லாமே துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரத்துல நடந்துகிட்டே இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருக்கும் பெருசா கடன் கொடுத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப கவனம். குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. இதெல்லாமே இந்த வாரம் முக்கியம். ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு சுமாராக தான் இருக்கு. பெரிய பெரிய லெவல்ல ஒரு மகிழ்ச்சிகரமோ சந்தோஷமோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நான் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு, யாருக்கெல்லாம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் உங்களுக்கு வெளியே இருக்கோ, நீங்க வராத அந்த பணங்கள் இந்த வாரம் உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்துல நீங்க நம்மளை படைச்ச பிரம்மதேவனுடைய வழிபாடும் விநாயகரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்துல நான் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. அது மட்டும் இல்ல, நான் பெரிய லெவல்ல மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறேன், அதுபட்ட துறைகள்ல இருக்கிற எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் இருக்கு. நான் மெக்கானிக்கல் லைன்ல இருக்கிறேன், சிவில் லைன்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வாரத்துல உங்களுடைய துறைகள்ல நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாரமாக இது உண்டு. இந்த வாரத்துல உங்களுடைய கல்வி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ குறிப்பாக உங்களுடைய அண்டர் எஜுகேஷன், உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் ரெண்டுமே இந்த வாரத்துல ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் பற்றிய பேச்சு இல்லாமல் இருந்ததோ, இது மார்கழி மாசமாக இருந்தால் கூட சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஸோ யாரெல்லாம் வேலையில இருக்கீங்களோ வேலை ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. வேலையில நான் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரத்திலே வந்துருமா அப்படின்னா இல்லை. ஆனாலும் நீங்க இது வரைக்கும் வேலையில எவ்வளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுத்திருக்கீங்களோ அதுக்கான ரெக்கக்னைஸ் டெஃபினட்டா உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஸோ வேலையில நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய சுப்பீரியரும் பெரிய லெவல்ல உங்களுக்கு கோஆபரேஷன் பண்றதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவங்களுக்கு இருக்காது. ஆனாலும் நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணீங்கன்னா நல்லது ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த வாரம் ரிசல்ட் வந்தா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்க உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த வாரம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல. பாஸ்போர்ட் விசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமையும். குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய நான்காம் இடத்துல சுக்கிரன் சனி இருக்கிறது. நீங்க வேலையில இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்ல பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். ஸோ அது விஷயத்துல கவனமா இருங்க. எல்லா இதுவுமே நமக்கு என்ன கொடுப்புனே இருக்கு அதை ஒட்டி தான் லைஃப்ல நடக்கும். அதனால அது விஷயத்துல நீங்க முழுமையாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் இந்த வாரம் பெரிய லெவல்ல பேசுறதோ டிஸ்கஸ் பண்றதோ அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்துல துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் வரும். நீங்க ஏதோ ஒரு செய்தியை எதிர்பார்த்திருக்கீங்க, நடக்கும். ஒரு தகவல்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் வந்து பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றீங்க, சிறு தொழில் பண்றீங்க அல்லது சுய தொழில் பண்றீங்க, இது எல்லாமே வீட்டில் வச்சு நான் ஏதோ பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அல்லது ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வாரம் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு. எதிர்பாராத பயணம் இருக்கு. அந்த பயணத்தால் நமக்கு லாபம், பெனிஃபிட் இருக்கு. இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. மணி ரொட்டேஷன் என்பது பெரிய லெவல்ல இருக்கு. ரொம்ப நாளா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல அப்படிங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ஏன்னா இது மார்கழி மாசமாக இருந்தால் கூட. ஸோ இந்த வாரத்துல உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள் இருக்கு. நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், பட் அது சக்சஸ் ஆகுமானா அதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரை பரவாயில்ல. நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் ஓரளவுக்கு பெனிஃபிட்டா இருப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சுமார் கணவன் மனைவி பிரிவு அல்லது பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கு. ரெண்டு பேர்ல யாருக்காவது அப்படி இல்லைன்னா உடல் ஆரோக்கிய குறைவு, தேவையற்ற செலவினங்கள் இது இந்த வாரம் உண்டு. ஸோ இதே தான் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்லேயே இருக்கு. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கு அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருந்தால் கூட வேலையில கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கிற மாதிரி தோற்றம், எதுவுமே ஃபேவரபிளா இல்லை. உங்க கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் உங்களுக்கு வேலையில பெரிய லெவல்ல கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான வாரமாக இந்த வாரம் இல்லை.
எது எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய எட்டாம் இடத்துல செவ்வாய், அவரும் சனியுடைய நட்சத்திரம். ஒரு பக்கம் பார்த்தா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த வாரம் முழுவதுமே நீங்க பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. தேவையற்ற மன குழப்பத்தை அவாய்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்க பைரவருடைய வழிபாடும் முருகப்பெருமானுடைய தரிசனமும் ரொம்ப முக்கியம். மகர ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. ரொம்ப நாளா குடும்பத்துல ஏதாவது ஒரு புது வரவு வராமல் இருந்தால் இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வாரத்துல யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ சுமாரா இருக்கும். புதிய முயற்சிகள் பெரிய லெவல்ல நமக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இந்த வாரம் இல்லை. பெரிய லெவல்ல நீங்க எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் சக்சஸ் ஆகுமானா அதுவும் சுமார். ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. யாருமே நீங்க ஐடியலா இருப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இல்லை. ஸோ வேலையில பெரிய லெவல்ல நான் எஃபர்ட் எடுத்து பண்ணா இது வரைக்கும் எனக்கு ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு வேலையில அங்கீகாரம் உண்டு. ஸோ நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய கரியர்ல, ப்ரொஃபஷன்ல, ஜாப்ல இந்த வாரம் நல்லா இருக்கு. இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா நீங்க செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள். அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வாரம் இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையில நீங்க ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது இன்னர் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதையோட நீங்க எனக்கு இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் கிடைக்குமா அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்புகள் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்க இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றீங்களோ பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்றது அல்லது எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறது அல்லது ரெண்டு மூணு யூனிட் வச்சிருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல லாபம் வருமானம் நிறையவே இருக்கு. அது இல்லாம என்னுடைய வெளிநாட்டு தொடர்புகள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள், அதனால லாபம், இது அத்தனையுமே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டு. இந்த வாரத்துல உங்களுடைய கையில பணம், தனம், பொருள் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. அதே சமயத்துல இந்த வாரத்துல உங்களுக்கு பெரிய லெவல்ல நோய் இருந்தால் நோய் குறைவதற்கான வாய்ப்புகள், கடன் இருந்தால் எதிர்பாராத விதமாக அடைவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வாரம் இருக்கு. ஸோ இந்த வாரத்துல இன்னும் கொஞ்சம் நீங்க தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பா உங்களுடைய குலதெய்வம், அது இல்லாம சிவ வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்க ராசியில இருந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய கல்வி நல்லா இருக்கு. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பா அது நிச்சயமாக நடக்கும். அது மட்டும் இல்ல, நான் பெரிய லெவல்ல ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் இருக்கு. ஒருவேளை நான் மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. அது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஆட்டோமொபைல் லைன்ல இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அல்லது மெக்கானிக்கல் லைன்ல இருக்கிறேங்கிறவங்களுக்கு நல்லதொரு லாபம் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்துல உங்க கையில பணம் தனம் இருக்கும். ரொம்ப நாளா பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசா பொருட்கள் வாங்குவதற்கு, குறிப்பா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு இந்த வாரம் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஸோ நான் பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து கரியர்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ப்ரொமோஷனுக்கோ அல்லது இன்க்ரிமெண்ட்டுக்கோ கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்துல நீங்க எவ்வளவுக்கு உங்களுடைய வேலையில முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. நான் பிஸ்னஸ் பண்றேன் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய மேரிட்டல் லைஃப் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். இதோட நான் பெரிய லெவல்ல ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லைஃப்ல இந்த வாரம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும். இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக என்ன பர்பஸ்க்காக நீங்க லோன் அப்ளை பண்றீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்துல இருக்கு. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நட்பு வட்டாரம், அவர்களால் நீங்க ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த வாரத்துல நீங்க காளியையும் விநாயகரையும் நல்லா கும்பிட்டு வாங்க. மீனராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருக்க. உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவல்ல நீங்க எவ்வளவுக்கு எடுத்து பண்றீங்களோ அவ்வளவுக்கு சக்சஸ் ஆகும். இந்த வாரத்துல நீங்க உங்களுடைய பிளானிங்கை கரெக்டா பண்ணுங்க, நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா நான் வந்து ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறேன், அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது அப்ராடே போகணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வாரத்துல யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணி பாருங்க. இருந்தாலும் கூட இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. ஸோ யாரெல்லாம் நீங்க சர்வீஸ்ல இருக்கீங்களோ வேலை நல்லா இருக்கு. வேலை இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இந்த வாரம் இல்லை. வேலை தேடிட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் ஜாப் என்பது இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் நல்லா இருக்கு. இந்த வாரத்துல நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ கொஞ்சம் பார்த்து செயல்பட வேண்டிய காலம். அவர்கள் எவ்வளவுதான் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தாலும் அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள், பிரச்சனைகள் உண்டு.
இந்த வாரத்துல நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் நமக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்கள். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்கு. நல்ல உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்துல உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் பரவாயில்லாம இருக்கும். யாருக்கெல்லாம் மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்கோ இந்த வாரம் அதெல்லாமே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்றவங்க தாராளமா முயற்சி பண்ணுங்க. அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உங்களுக்கு பரவாயில்ல. அது மட்டுமல்ல, இந்த வாரத்துல உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்குன்னு சொல்லலாம். பட் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாருக்கெல்லாம் வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களா நடக்கும். நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட பிசினஸ் பண்றவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்றவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இந்த வாரத்துல அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்க நினைச்சது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட இந்த வாரம் முழுவதும் நீங்க பேச்ச போறீங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கு. நல்லா கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்க மகாலட்சுமியும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.